Vijay Trisha நடனத்துல உருவாகியுள்ள பாடல் எப்பொழுது வெளியாகுது தெரியுமா? thalapathy vijay நடிப்புல தற்பொழுது கோட் திரைப்படம் உருவாகி உள்ளது. இந்த படம் வரும் செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வெளியாக உள்ளது. வெங்கட் பிரபு இயக்கத்துல ஏஜிஎஸ் நிறுவனம் தயாரிக்கும் இப்படத்திற்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைச்சிருக்கிறாரு. கடந்த மாதம் விஜயினுடைய பிறந்தநாள் அன்றுதான் இந்த படத்திலிருந்து சில வீடியோ கிளிப்ஸ்கள் வெளியாகி இருந்துச்சு. அந்த வீடியோ கிளிப்ஸ் ரசிகர்களுக்கு மத்தியில படு வைரலும் ஆனிச்சு. இந்த படத்துல trisha விஜயுடன் இணைந்து நடனமாடி உள்ளார் என கூறப்படுது. இதுவரை விஜயுடன் இணைந்து ஐந்து திரைப்படத்துல ஜோடியாக நடிச்சிருக்கிறாங்க trisha. கோட் திரைப்படத்துல அவருடன் இணைந்து ஒரே ஒரு குத்துப்பாடலுக்கு மட்டும் நடனம் ஆடி இருக்கிறாங்க. ஏற்கனவே கோட் திரைப்படத்துல இருந்து இரண்டு பாடல்கள் வெளிவந்தன. அந்த ரெண்டு பாடல்களுமே vijay பாடியிருந்த நிலையில மக்களுக்கு மத்தியில அந்த பாடல் நல்ல வரவேற்பை பெற்றுச்சு. இதைத் தொடர்ந்து விரைவில் கோட் திரைப்படத்தின் மூன்றாவது பாடல் வெளிவர இருப்பது ரசிகர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்திருக்குது. கண்டிப்பா இந்த பாடல் ரசிகர்களின் கவனத்தை ஈர்க்கும் என எதிர்பார்க்கப்படுது. ஸோ யாரெல்லாம் கோட் படத்தினுடைய மூன்றாவது பாடலுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத நம்ம சேனல்ல கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நான் தான் உங்கள் சகா.